அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த புத்தகத்தை ஏன் என்கிட்ட கொடுத்தாருன்றத சொல்லிட்டு பேச வச்சுக்கலாம். இங்கே வந்து அண்டர்ஸ்டாண்டிங் படி என்னன்னா, முதல்ல வந்து நான் பேசுறது அப்புறமா நிறைய பேசுறதுன்றது தான் முடிவானது. ஸோ நம்பி ஆல்ரெடி பேசி ஸ்டேஜை கேப்சர் பண்ணிட்டாங்கன்றது நான் நம்புகிறேன் நூறு வருஷம். ஸோ அந்த நடுக்கத்தோடு தான் இப்போ நான் பேசுகிறேன். ஏன்னா மற்ற சமூக அரசியல் சார்ந்து ஒன் டு ஒன் நான் அந்த மாதிரி மேடைகளில் பேசுவதை விட அதிகமாக ஒன் டு ஒன் டிஸ்கஷன்ஸில் குரூப்பில் உட்காந்து டீ கடையில் நின்று அதிகமாக சண்டை போடுறது தான். பொறுமையெல்லாம் பேச தெரியாது, சண்டை போடுறது தான் நம்மளுடைய பழக்கம். இப்போது இப்படி ஒரு சமூக முரண்பாடு சார்ந்து ஆண் பெண் உறவு சார்ந்து முரணான ஒரு விஷயத்தை தொடர்ந்து சமூகத்தில் இருக்கக்கூடிய முரணாக இருக்கக்கூடிய ஒரு தலைப்பில் பேசுவது என்பது ஃபீல் ஃப்ளோவாக பேசுறதுக்கான மனதிடம் எனக்கு இல்லை. அதை நான் முதல்ல பதிவு பண்ணி, எந்த ஒரு ஆணுக்கும் இருக்கக்கூடாது, இல்லை, அதான் இங்கே இருக்கிற இப்போ இருக்கிற சமூக சூழலில் இருக்க முடியாது அப்படின்றது தான். அதான் சமூக யதார்த்தம். ஏன்னா கூட ஏதோ பட்டிமன்ற டாபிக் மாதிரி இந்த டாபிக் நீ எடுத்துட்டேன், அதில் நான் நினைக்கிறதா பேசுகிறேன்ற அடிப்படையில் இந்த தலைப்பில் நம்ம பேச முடியாது அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட சாதியும் அதே போன்ற ஒரு இதுதான். இந்த புத்தகத்தை பொறுத்தவரை துப்பட்டா போடுங்க தோழி ஏர் ஸ்டோரிஸுடைய கிட்டத்தட்ட புத்தகமாக படிக்கலாம் கூட அந்த இணையதளத்தில் கட்டுரைகளாக வரும்போதே வந்து தொடர்ந்து படிச்சிருக்கிறேன். இந்த இந்த புத்தகத்தில் கட்டுரைகளை ஒரு அஞ்சாறு கட்டுரை முன்னாடி படிச்சிருக்கிறேன் நான். என்னுடைய நட்பு வட்டத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேர், என் அக்கா கிட்ட கூட வந்து வெண்மணி கிட்ட கூட வந்து நிமித்த தோழர் கேட்டிருந்தாங்க, யாரெல்லாம் ஃபேஸ்புக்கில் சீரியஸாக எழுதுறாங்களோ எல்லாரையும் ஒரு பிளாட்ஃபார்மில் ஒரு டிசிப்ளின்குள்ளே எழுத வைக்கிறதுன்ற ஒரு அட்டம் அது ரொம்ப சீரியஸான அட்டம்ப்ட். என்னுடைய பார்வையில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் அட்டம்ப்ட்டும் கூட அது. சாந்தஷீலான்னு ஒரு பள்ளி ஆசிரியர், ரொம்ப நெருக்கமான நண்பர் அவங்க. ஸோ அவங்களுக்கும் நாங்கள் வாயடிகளேன்னு சொல்லி அது புத்தகமாக இப்போ மாறி இருக்கு. அவங்களும் கட்டுரை எழுதும் போதும் சில கட்டுரைகளை முன்னாடியே அமைச்சு படித்து கருத்து சொல்லுங்க சொல்லி கேட்பாங்க. வழக்கம் போல் சோம்பேறித்தனத்தில் படித்து நான் கருத்து சொல்கிறதுக்குள்ள இணையதளத்தில் கட்டுரை வந்துடும். அப்படிதான் பல நேரம் நடந்திருக்குது. இப்படி ஒரு குழுவாக சமூகத்தில் இயங்கக்கூடிய பல்வேறு தளங்களில் இருக்கக்கூடிய பெண்களை எழுத வச்சது என்பது ஏர் ஸ்டோரிஸினுடைய ஒரு மிகப்பெரிய வெற்றியாக வந்து வெற்றியாகவும் பங்களிப்பாகவும் நான் பார்க்குறேன் அப்படின்றத இங்கே பதிவு பண்ண விரும்புகிறேன். இந்த நூலை பொறுத்தவரை ஒரு முப்பது கட்டுரைகள் அடங்கிய ஒரு சிறு நூல். இன்னொன்று நம்ம ஒருங்கிணைப்பாளர்களுக்கு ஒரு கண்டனத்தை தெரிவிச்சுக்கணும். நேற்று சாயந்தரம் புத்தகம் வந்தது. அந்த அஞ்சு கட்டுரை வாசிச்சிருந்தேன். ஏழரை மணிக்கு வந்து சேர்ந்தது. நான் நான் மெசேஜ் போட்டு மெசேஜ் ஒரு பார்க்கறதுக்குள்ள புத்தகம் வந்துருச்சு ஏழரை மணிக்கு. நீ படிச்சிருவ அப்படின்னு வேற வந்து நமக்கு நமக்குள்ள ஒரு பெருமை ஏற்றி வர்றது இருக்குல்ல, படிச்சிருவ அப்படின்னு வேற டைலாக் விட்டா போல கணேஷ். ஸோ கிட்டத்தட்ட நான் அவ்வளோ வேகமான வாசிப்பாளர்லாம் இல்லை. நான் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது என்னுடைய மைண்ட் எப்படி வேலை செய்யும்னா வேற ஏதோ ட்ராவல் ஆகி போயிடும். படிச்சுக்கிட்டு இருப்பேன், ஆனால் வேற எங்கேயோ போயிடும் மைண்டு. பட் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டரை மணி நேரத்தில் வந்து புத்தகத்தை கடைசி ஒரு கட்டுரை மட்டும் பயங்கரமாக தூக்கம் வந்துருச்சு வச்சுட்டேன். பன்னெண்டரை மணிக்கு படுத்துட்டேன். இப்போ இங்கே வந்து பாரதியில் வந்து கடைசி கட்டுரையும் படிச்சுட்டேன். இப்போ ரெண்டரை மணி நேரத்தில் ரொம்ப மோசமான வாசிப்பு வேகம் இருக்கக்கூடிய என்னாலே படிக்க முடியுது அப்படின்றது தான் யாரும் எல்லாரும் வாசிக்கக்கூடிய ஒரு நூல் அப்படின்றதுக்கான முதல் சாட்சி நானே. அந்த வகையில் வந்து இந்த நூலில் இருக்கிற ஒவ்வொரு கட்டுரைகளை பற்றியும் என்ன சொல்லிருக்கு, என்ன சொல்லி எக்ஸ்பிளைன் பண்றது என்பது ஒவ்வொருத்தரும் உங்கவுங்க வீட்டில் நம்ம வீட்டில் நாம பெண்களை எப்படி பார்க்கிறோம், அவர்கள் வாய்ப்புகள் என்னவா இருக்குது, அவர் உடை சம்பந்தமா, உடல் சம்பந்தமா, வீட்டில், சமூகத்துல, கல்வி நிலையங்கள்ல, அலுவலகத்துலன்னு சொல்லி நம்ம ஒவ்வொருத்தரும் தொடர்புபடுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ முப்பது கட்டுரையும் வந்து அதில் விவரிச்சு சொல்வது என்பது இந்த புத்தகத்தினுடைய உள்ளடக்கத்திற்கு செய்யக்கூடிய துரோகம். குறைஞ்சபட்சம் இந்த மீட்டிங்க்கு அப்புறம் ஒரு அஞ்சு புக்கு வச்சிருக்காங்க நினைக்கிறேன் டிஸ்பிளேல. அந்த அஞ்சு புக்கை நீங்கள் வாங்கி போயிட்டீங்கன்னு சொன்னால் அது என்னுடைய வெற்றி. படிச்சிங்கன்னு சொன்னால் அது வந்து தோழருடைய, கீதைலகன் தோழருடைய வெற்றி. சமூகத்தில் ஒரு சிறு மாறுதலை ஏற்படுத்தும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு ஆழமா இருக்கு. இந்த கட்டுரைக்கு நான் ஒவ்வொரு கட்டுரைகளா போல ஓவராலா படிச்சதுல எனக்கு என்ன விதமான இம்பாக்ட் வந்திருக்கு, எதெல்லாம் எனக்கு பிரதானமா தெரியுதுன்றது மட்டும் வந்து அங்கங்க சில விஷயங்கள் மட்டும் நான் சொல்லிட்டு போயிடுறேன். ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தட்டி விடுங்க. ஸோ இதுல நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னு சொன்னா, எழுத்தாளர் இடத்துல இருந்து சில விஷயங்களை நம்ம பார்க்கறது மூலம் மட்டும்தான் நாம் அவங்க கையாண்ட மெத்தடை நம்ம நமக்கு நமக்கானதை மாற்றிக்க முடியும். நம்ம ஒரு படிப்பாக கற்றுக்கிறோன்ற விஷயத்த வச்சுக்கோங்களேன். அதில் அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு பல்வேறு தளத்தில் இருக்கக்கூடிய lower class, middle class, working woman, வீட்டில் இருக்கிறவங்க, எல்லா தளத்தில் இருக்கக்கூடிய பெண்களோடும் ஒரு உரையாடுவதற்கான ஒரு நீண்ட பயணம் என்பது, வாய்ப்புகள் என்பது அங்கே அமைக்க அமையப்பட்டிருக்குது. ஏன்னா ஒவ்வொரு கட்டுரையிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டுரை ஆரம்பிக்கும் போது இன்னொன்று கட்டுரையோட கட்டமைப்பு ரொம்ப முக்கியமானது. எல்லா கட்டுரைகளும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி ஸ்கீம் ஃபிக்ஸ் பண்ணி ஆரம்பிச்சோன்னாவே, நீ இப்போ ஆடைன்னு எடுத்தீங்கன்னு சொன்னா ஆடை சார்ந்து பெண்கள்கிட்ட என்னெல்லாம் என்னென்னலாம் வரும், முந்தானை ஒழுங்கா போடு, இங்கே எழுது, அங்கே மூடு, இங்கே மூடு, டைட்டா போடாத, ஷால் போடாத, என்னென்னலாம் நம்ம வந்து லோக்கல் ஸ்லாங்ல ஃபேமிலியில சாதாரணமாக ஒரு அம்மா பொண்ணுகிட்ட சொல்லுவாங்களோ, இல்லை அப்பா பொண்ணுகிட்ட சொல்லணும்னு நான் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லுவாரோ, அப்படி ஒவ்வொரு விஷயத்துலயும் வந்து என்னென்னலாம் வந்து பேசுவோமோ அதே ஸ்லாங்ல முப்பது தலைப்புலையும் அப்படி லோக்கலா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு வழக்காறு மாதிரி ஒரு பத்து சென்டென்ஸ் வந்து வந்துடும். எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நீ பத்து சென்டென்ஸ் சொல்லிட்டீங்கன்னாவே அதுக்கு கட்டுரை எழுத வேணாம்.
ஏன்னா எவ்வளவு மோசமா இருக்கீங்கடா அப்படின்றத சொல்லியாச்சு. அதுக்கு மேல அது உரைக்கலன்னா அதுக்கு மேல உரைக்க போறதே கிடையாது. ஸோ அப்படிதான் இருக்குது. இப்போ இதுல நம்ம ஒவ்வொரு கட்டுரையை கடந்து போகும்போதும் நான் வந்து என்ன சூழலுக்கு நம்ம ஆளாயிடுறோம்னு சொன்னா அது குறைஞ்சபட்ச நேர்மைன்னு நினைக்கிறேன். நம்ம இது நம்ம எப்படி இருந்திருக்கிறோம் இந்த பிரச்சனை இல்லை, இதை நம்ம இப்படி நம்ம நம்ம வாழ்க்கையில நம்ம பர்சனல் லைஃப்ல நம்ம இருக்கிறோன்றதெல்லாம் நம்மள வந்து இன்ட்ராகேட் பண்ணினே இருக்குது. அது அவங்களுடைய லாங் டைம் எக்ஸ்பீரியன்ஸு. எங்க வச்சு எப்படி சொன்னா வாசகர் வந்து தனக்கான ஸ்டேட்மெண்டா அது படிப்பாங்க அப்படின்ற ஒரு ஒரு இது அவங்க இருக்கு. இது ஃபேஸ்புக்கில் போட்ட உடனேவே சில நண்பர்கள் சொன்னாங்க, இது அவ்வளோ ஒன்றும் சீரியஸான ரைட்டப்பா தெரியல எனக்கு அப்படின்னு. எனக்கு எனக்கு புரியவே இல்லை. எனக்கு காலையில மைண்ட்ல ஓடியே இருக்குது. நீ சீரியஸாக ரைட்டப்னா எதிர்பார்க்குற. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ சீரியஸாக ரைட்டப்னா நான் இதை படிச்சுட்டு குறைஞ்சபட்சம் வந்து நாலு வார்த்தை அர்த்தம் புரியாம, நாலு பேர் அர்த்தம் புரியாம பத்து தடவை திரும்பி படிக்கணும். அதான் சீரியஸான ரைட்டப் நினைச்சுக்கிறாங்க. சீரியஸான ரைட்டப் என்பது படிச்ச படி படிக்கும்போது மூடி வச்சுட்டு நாம இவ்வளவு கேவலமா நம்மளே பார்த்துக்கிறோமேப்பா அப்படின்னு நம்ம ரியலைஸ் பண்ண வைக்கிறது இருக்குல்ல, அதான் சீரியஸாக கண்டு நான் பாக்குறேன். அப்படி ஒவ்வொரு சில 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 விஷயத்துல என்னை நானே தட்டி கொள்ளக்கூடிய பெருமையா சொல்றேன் நான், தட்டி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இந்த புத்தகம் கொடுத்துருக்கு. ப பல நேரங்கள் என்னை சொல் மேலே அடிச்சிருக்குது. உதாரணமா சொல்லணும்னு சொன்னா, ரொம்ப நெருக்கமான இந்த நான் கல்லூரி படிக்கும்போது மெட்ராஸ் யூனிவர்சிட்டி இருந்த காலகட்டத்தில் ரொம்ப நெருக்கமான தோழியில ரொம்ப பத்திரமா பார்த்தா நினச்சிக்கிட்டு ஸ்ட்ராப் வெளியே தெரியுது, துப்பட்டா இழுத்து போட்டுக்கோ அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு பெரிய வந்து ஒரு சாகசமாக கூட பயணிக்கக்கூடிய தோழருக்கு செய்யக்கூடிய ஒரு பெரிய அர்ப்பணிப்பாக செஞ்சிருக்கிறோம் அப்படின்றதெல்லாம் வந்து இப்ப நினைச்சு பார்க்கும்போது சரி எவ்வளோ கேட்காலமா ஆளா இருந்துக்கிறேன் நீ அப்படின்னு நினைக்க நினைக்கிறேன். இப்போ இப்ப எனக்கு என்ன கேள்வி வருது, இப்ப அவங்க கிட்ட கேட்கணும்னு தோணுது. இப்போ ஃபோன் பண்ணி நான் அப்படிலாம் சொல்லியிருக்கிறேனே அப்படின்னு என்ன நினைச்சீங்க அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க எந்த ரியாக்ஷன் காட்டல, நம்மளும் ஹெல்ப் பண்ணதான் நினைச்சுக்கிட்டு தான் நமக்கு வந்து அவங்க தேங்க்ஸ்லாம் சொன்னதான் ஞாபகம் இருக்குது எனக்கு. பல பேர் ரேவதியே தெரியும். யோசிச்சுப்பா, இப்ப இப்ப கேட்ட பதில் ஒரு நாள் பாசிட்டிவா சொல்லிட்டா பிரச்சனை இல்லை, அசிங்கமா சொல்லிட்டாங்களா சரி ஓகே நம்ம வந்து அதை தவிர்க்கிறது நல்லதுன்னு பயமும் இருக்கு. இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து நம்மள நம்மள நாமே ரிவ்யூ பண்ணிக்கிறதுக்கான விஷயங்கள் புத்தகத்தில் இருக்கிறதா வந்து நான் பாக்குறேன். பல தலைப்புகள் இருந்தாலும் எல்லாரோடும் வந்து எல்லா விஷயங்களும் ஒவ்வொரு தலைப்புமே நடைமுறை வாழ்க்கையோடு தொடர்புடையதா இருந்தாலும் ஆஹ் சில கேள்விகள் இன்னைக்கு சமூகத்துல நிகழ்த்த வேண்டிய முக்கியமான விவாதங்களை ஜஸ்ட் டச் டச் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. இப்போ என்னுடைய விஷயம் என்னன்னு சொன்னா, அதை இன்னும் ஆழமாக தோழர் வந்து அடுத்த ரைட்டப்ல கொண்டு வரணும் அப்படின்றது என்னுடைய இதுவா இருக்கு. அதுல முக்கியமா ரெண்டு சென்டென்ஸாவே வந்து சொல்றேன். ஒண்ணு, சோசியல் பீயிங்ன்ற விஷயத்த ஒரு இடத்துல ஒவ்வொரு மனிதனும் சமூக மனிதன் தான் அப்படின்றது இருக்குல்ல. நம்ம எல்லாத்தையுமே வீட்டுக்குள்ள வைக்கும் போது மட்டும்தான் அந்த வீட்டுக்கான கௌரவம், அந்த வீடு அந்த குடும்பத்தோட கௌரவத்தை காப்பாற்றணும், பரம்பரை கௌரவத்தை காப்பாற்றணும், எல்லாமே அங்க மாட்டுது. அப்ப சமூகத்துக்கான மனிதன் என்ற விவாதம் இருக்குதுல்ல, அது ஒரு லாங் டைம் ப்ராசஸ்ல நடக்க வேண்டியதுதான். ஆனால் பேச வேண்டிய கட்டாயம் என்பது நமக்கு இப்பயே இருக்குது அப்படின்றது ஒண்ணு.
ரெண்டாவது நான் ரொம்ப முக்கியமா பார்த்தது வந்து கம்யூனிட்டி கிச்சன் ஒரு இடத்துல வந்து ஒரு பெண்ணை அடுப்பங்கரை விடுவிப்பு பெரியார்லேருந்து பேசின்னு இருக்கிறாங்க, அது வேற. இன்னைக்கு நீ நடைமுறைப்படுத்த வேண்டிய அவர் தியரிட்டிக்கலா சொல்லிட்டாரு, அரசியலா ஏதாவது செஞ்சாதான் தீர்விடா விளங்க மாட்டேன் போங்கடான்னு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு காலகட்டத்தை நீங்க விடுவிக்கணும்னு சொன்னா நீ ஆல்டர்னேட்டிவ் பிராக்டிக்கல் மாடல்ஸை உருவாக்காம என்ன வழி? இந்தியா மாதிரி நீங்க அது இப்ப இருக்கிற டூ கே கிட்ஸ் சில பேர் இருக்கிறாங்க, எல்லாம் கொரியன் படம் தான் பாக்குறீங்கன்னு கேள்விப்படுறேன். ரெண்டு கொரியா இருக்கு, North Korea, South Korea. South Korea முழுக்க முழுக்க உலகமயமாக்கலை கையாண்டு அவன் வந்து கிட்டத்தட்ட யூஎஸ்ஏ மாடலாக எடுத்துக்கிட்டு டிராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டான். வெஸ்டர்ன் சொசைட்டி மாடலாக போக ஆரம்பிச்சிட்டான். ஒரு ஆசிய நாடை வச்சு சொல்றேன். வடகொரியா அது ஒரு கம்யூனிஸ்ட் நாடாக இருந்து அங்கே அதுக்கும் இதுக்குமான சமூக உறவுகள் எல்லாமே வேற வேற. அங்க வடகொரியாலே இப்ப என்ன நடக்குதுன்னு சொன்னா, தாய்வான்ல என்ன நடக்குதுன்னு சொன்னா, கம்யூனிட்டி கிச்சன்ஸ். பெண்கள் வந்து ஃப்ரெண்டு வந்து இப்போ போஸ்டாக்காக தாய்வான் போனாரு. காலை ஏழரை மணி கம்பெனியில பெண்கள் இருக்கிறாங்க. இவங்க இவன் கிண்டலா சொல்றான், பின்னாடி இருந்து பார்த்தா யார் ஆம்பளை யார் பொம்பளை இதெல்லாம் கோட் ஷூட்ல இருக்கிறாங்க. ட்ரெஸ் கூட இல்லாம போயிடுச்சுல. நீ சுடிதார் போடணும் புடவை கட்டணும்னு சொன்னனால தான் நான் வந்து அதுல ஷால் போடணும் வேணாமன்ற கேள்வி. எல்லாம் கோட் ஷூட்டு. நம்ம ஊர் கிளைமேட் செட் ஆகுதுன்றது வேற வச்சுக்கோங்க. ரெண்டு பேரும் பைஜாமா போட்டு போன்றேன் நான் காமனா, ட்ரெஸ் கோட் பிரச்சனையே இல்லை. ஸோ ஏழரை மணிக்கு காலையில ஆஃபீஸ்ல வந்து ஃபேக்ட்ரிஸ்ல ஃபேக்ட்ரிஸ்ல பயோடெக்னாலஜி சம்மந்தப்பட்ட ஃபேக்ட்ரியில ஒர்க்கர்ஸா வந்து விமன் இருக்கிறாங்க. ஆண்களை விட ப்ராப்பரா அந்த ஒர்க் எஃபிஷியன்சி கால்குலேஷன்ல பெட்டர் பெர்ஃபார்மன்ஸ் விமன் தான் கொடுக்குறாங்க. இங்கேயே நம்மளால சொல்லுவாங்க கிண்டலா, பெண்களை வேலை போட்டா அப்படியே உட்காந்துருவாங்க, உட்காந்து வேலை பார்ப்பாங்க. நீ ஆண்களை வேலை வச்சுன்னா அவன் டம் அடிக்கிறதுன்னு ஒரு தடவை போவான், டீ குடிக்கிறதுன்னு ஒரு தடவை போவான், ஃப்ரெண்டு வந்தா மச்சானை பார்த்து போவான், பெண்களை போக மாட்டாங்கன்னு சொல்லி இதெல்லாம் இதெல்லாம் வகையில சுரண்டலுக்கான உழைப்பை சுரண்டுறதுக்கான விஷயமா இருந்தாலும் அது உள்ள என்ன இருக்குதுன்னு சொன்னா டிசிப்ளின்ன்ற ஒரு விஷயம் வந்து இருக்குது. அப்போ கம்யூ கம்யூனிட்டி கிச்சன்ஸ்ன்ற விஷயம் வர்றதுனால எல்லா விமன் மென் ரெண்டு பேருமே ஈக்குவலா வந்து உற்பத்தியில வந்து ஈடுபடக்கூடிய விஷயங்கள் வருது. இப்போ தோழர் இது முழுக்க வாதிக்கிறது என்னன்னு சொன்னா, தற்சார்பாக ஒரு பெண் இருப்பது எவ்வளவு அவசியம். பல இடங்கள்ல அது ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை விளையாட்டே பண்ணியிருக்கிறாங்க. தோழர் பத்தி நவியா சொன்னாங்க இல்லையா, அவங்க எங்க தோழர்னு பேசுறாங்க, எங்க தோழர்னு பேசுறாங்க அப்படின்றதெல்லாம் ரொம்ப அது சொல்றாங்களே டீப்பான ரைட்டிங் இல்லைன்னு சொல்லி, ரொம்ப டீப்பான ரைட்டிங். எந்த இடத்துல பெண்கள் பக்கம் நின்று பேசணும், எங்க பெண்களுக்கு பேசணும், எங்க ஆண்களுக்கு சொல்லணும், எங்க தோழியர் எங்க தோழர்ன்றது ரெஃபரன்ஸ் பாயிண்ட் ரொம்ப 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 கிளியரா இருக்கு. ஸோ அந்த சோசியல் ப்ரொடக்ஷன் சார்ந்தும் வந்து அதே போல சோசியல் ப்ரொடக்ஷன் கம்யூனிட்டி கிச்சன் சம்பந்தமாகவும் சோசியல் பீயிங் சம்பந்தமாகவும் இன்னும் நம்ம அதிகமான விவாதங்களை நம்ம போன்ற சமூகங்களுக்கு பேச வேண்டியது இருக்கு. ஏன்னா புத்தகத்திலே பார்த்தீங்கன்னு சொன்னா சைல்டு கேர் சென்டர்ஸோட இம்பார்ட்டன்ஸ் பற்றிலாம் வந்து சொல்லியிருக்கேன். இது எல்லாமே சொல்லி சுத்தி சுத்தி எங்க வராங்கன்னு சொன்னா, பெண் கல்வி அப்படின்றதும் வேலைக்கு போகணும் அப்படின்றதும் நீ சுயசார்பாக கல்வி பொருளாதாரம் சார்ந்து இருக்கணும் அப்படின்றதும் எல்லாம் எங்க நீ உடையில ஆரம்பிச்சாலும் முடிவு வந்து தற்சார்புல வந்தா நிற்கும். நீ வேலைக்கு படி, வேலைக்கு போ. சமூக கட்டமைப்பு, குடும்ப சடங்குகள், மாதவிட எதை பேசினாலும் சரி, நீ படிக்கிறதுக்கு வேலைக்கு போறதுக்கு உன் கையை நீ நம்பி இருக்கிறதுக்கு எதுவும் தடை கிடையாது அப்படின்னு எல்லா இடங்களும் சுத்தி சுத்தி பாத்தீங்கன்னு சொன்னா, பைக் ஓட்டுங்கன்றாங்க, கார் ஓட்டுங்கன்றாங்க. அது ரெண்டு பாயிண்ட் என்னன்னு சொன்னா, நீ நினைச்ச நேரத்துக்கு நீ வேலைக்கு போவா அப்படின்னு அந்த அவங்க ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த சமூக கட்டமைப்பு ஆண் பெண் உறவுகள் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வு உடைக்கணும்னு சொன்னா அந்த பொருளாதார விஷயத்துல பெண்கள் வந்து தன்னிறைவா இருப்பதுதான் இலக்கு முடிவு அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஸ்டாண்ட்மெண்டா நான் புரிஞ்சுக்கிறேன் தவிர. ஸோ அதை வலியுறுத்துவதற்கு எங்கெங்கெல்லாம் தடைகள் இருக்கோ அந்த கிட்டத்தட்ட ஒவ்வொரு சாப்டரும் ஒவ்வொரு தடைகள் தான். அது அது சில விஷயங்கள் அவ நவ்யா சொல்லும் போதும் ரிப்பீட் ஆச்சு சாப்டர்ஸ், நம்ம அதை படிக்கல. ஸோ அந்த அந்த ஓரியன்டேஷன் வந்து ரொம்ப வந்து முக்கியமான விஷயமா வந்து நான் பார்க்குறேன். அதே போல பொதுவாக வெறும்னே நான்லாம் சீரியஸாக விஷயம்லாம் படிக்கிறது இல்லை, ஒரு என்ஜாய்மெண்ட்டாக புது விஷயம் கற்றுக்க மட்டும் படிக்கிறேன்னு சொல்கிற ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. எனக்கு அவங்கள பார்த்தா பிடிக்கிறது இல்லை. இருந்தாலும் அவங்களுக்கு ரெண்டு சம்பவம் சொல்லுவோம். என்னன்னு சொன்னால், அவங்க ஏற்கனவே ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் மேக்கர். ஒரு மாதவிடாய்ன்ற படம் மூலியமாக பெரும் அதிர்வு அலைகளை ஏற்படுத்திய ஒரு ஆவணப்பட இயக்குனரும் கூட அவங்க. ஸோ என்ன பண்றாங்கன்னு சொன்னா, அவங்க இன்ஸ்பயர் ஆன ஆர்குமெண்ட் எல்லா எல்லா கட்டுரைகளுடைய ஒரு லைவ் நேச்சர் ஏன் நீங்க படிச்சுட்டே இருப்பீங்க, நான் கதை படிக்கிற மாதிரி ஒவ்வொரு கதையும் ஒரு பெண்ணுடைய தனிப்பட்ட அனுபவத்திலிருந்து பயண ஆரம்பிக்கும். அது உடலியல் சார்ந்து தன்னை தன்னுடைய மார்பகங்கள் பெருசா இருக்குன்னு ஃபீல் பண்ற ஒரு பெண்ணுடைய குமுறல்ல இருந்து ஒரு கதை ஆரம்பிக்கும். பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்ட ஒரு பெண்ணோட லைஃப்ல ஆரம்பிக்கும். நம்ம மோகனாத்தோட லைஃப்ல இருந்து அறிவியல் இயக்கத்துல நீண்ட கால பணியாற்றக்கூடிய பங்களிப்புகளை செய்த மோகனத்தோட பங்களிப்புல இருந்து ஒரு கட்டுரை ஆரம்பிக்கும். இது எல்லாமே ஒரு பெண்ணுடைய அனுபவத்துல இருந்து தான் ஆரம்பிச்சு போனாலும் இப்படி சொல்ற மாதிரி அவங்க எதெல்லாம் இன்ஸ்பயர் ஆகி பாக்குறாங்களோ அது எல்லாத்தையுமே இங்க சம்பவங்கள்லாம் சாப்டர்ஸா வந்து மாத்திருக்கிறாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னு சொன்னா டாக்குமெண்ட்ரிஸ். ஒரு ஒரு நாலஞ்சு டாக்குமெண்ட்ரி வந்து நமக்கு வந்து அறிமுகப்படுத்துறாங்க. எனக்கு என்னன்னு சொன்னா இது மாதிரி டாக்குமெண்ட்ரிஸோ இல்லை வந்து கமர்ஷியல் இல்லாத படங்களை பார்க்கணும் விருப்பம் அதிகம். எனக்கு என்ன பொறுமை இருக்காதுன்னா அது ஏதாவது அரசியல் செய்தி சொல்லிடணும், எனக்கா தேட தெரியாது, யாராவது ரெக்கமெண்ட் சொன்னாங்கன்னா கட்டாயம் உட்காந்து பார்த்துருவேன். ஸோ அதை வந்து ஒரு நாலு டாக்குமெண்ட்ரிகளை வந்து அற்புதமாக வந்து அதை பற்றி அறிமுகமும் சொல்லி அது எவ்வளோ முக்கியமான டாக்குமெண்ட்ரிஸ், அது பின்னாடி எங்கேருந்து வருது அப்படின்றத ரொம்ப சிறப்பாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ அவங்களுடைய தேடுதல் எல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் சக மனுஷிகளோடு பயணிச்ச அனுபவங்களிலிருந்து வழியிலிருந்து ஒரு மட்டும் இல்லை, லிட்ரேச்சர்ல இதே போல எக்ஸாம்பிள்ஸ் வச்சிருக்கிறாங்க, டாக்குமெண்ட்ரிஸ் வச்சிருக்காங்க. வெவ்வேறு தளங்களிலிருந்து பெற்ற அறிவும் நேரடியாக பெண்கள்கிட்ட இருந்து ஆஹ் கண்ணீரும் கூட சொல்லலாம். கண்ணீர் மூலமா கிடைக்கக்கூடிய கேஸ் ஸ்டடிஸும் இணைச்சுதான் பார்த்தீங்கன்னு சொன்னா நூல் முழுக்க வந்து சொல்லிட்டு போறாங்க அப்படின்றது.
அதை ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு படத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. மோஸ்ட் ஹேட்டட் உமன் இன் அமெரிக்கான்னு சொல்லி ஒரு ஒரு முக்கியமான ஒரு விமன் லீடரை பற்றின ஒரு படத்தை பற்றி வந்து விவரிச்சிருக்காங்க. அதை பற்றி விளக்கி சொல்ல உள்ள போல. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம முக்கியமானதாக வந்து நான் பார்க்குறேன். ஸோ ஓவராலாக நான் சொல்ல வர்றது என்னன்னு சொன்னால், இந்த புத்தகத்தை நீங்கள் வந்து ஒரு லைனில் எப்படி கேரக்டரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், இது ஒரு லிட்மஸ் டெஸ்ட் மாதிரி. கெமிஸ்ட்ரி லேபில் பத்தாம் கிளாஸில் போனவங்களுக்கு தெரியும். பெண்கள் இது இது பெண்களுக்கான எழுதப்பட்ட புத்தகம், பெண்கள் கிட்ட தான் உரையாடுறாங்க. ஆனால் ஒரு ஆணும் இது கட்டாயம் படிக்க வேண்டிய அவசியம் என்பது இருக்குது. இப்போ நாங்கள் நாங்கள் ரெண்டாயிரத்தி ஏழு எட்டில் பல்கலைக்கழகத்தை படித்த காலகட்டத்திலிருந்து இப்போ இருக்கக்கூடிய மாணவர்களை பார்க்கும்போது எங்களை விட இப்போ இருக்கக்கூடிய மாணவர்களுடைய எல்லாம் சொல்லுவாங்க, நாங்களாம் எப்படி இருந்தோம் தெரியுமா, நீங்க நீங்க இருந்து பசங்க சொல்லுவாங்கல்ல, பச்சை பொய். நாங்கள் இருந்த காலகட்டத்தை விட இப்போ இருந்த பசங்க இன்னும் பெட்டராகவே டெமோக்ரேட் ஆயிருக்கிறாங்க. அந்த ஒரு நான் பொறாமப்படுறேன் நான். எங்க கூட பயணித்த பல பெண் தோழிகள் அது இருட்ட நேரம் ஒரு பதட்டம் வந்துடும். அதெல்லாம் நாங்கள் கிட்ட இருந்து பார்த்துருக்குறோம். அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் உடஞ்சிருக்குது. இது இது மாதிரி சின்ன சின்ன எக்ஸாம்பிள்ஸ் அங்கங்கே பார்த்து நம்ம சொல்லிட்டு என்ன சொல்லிடுவாங்க, அதெல்லாம் காலம் எவ்வளோ மாறிச்சுவா, இன்னும் பெண்களை அடிமைப்படுத்தினே பேசிக்கிறீங்களாப்பான்னு உடனே ஒரு ஒரு ஜம்பம் வரும், மண்டையிலே கொட்டணும். இந்த இந்த இதை ஏன் சொல்றோம்னா, அப்படியே இல்லை மாறி வந்திருக்குது, ஆனா இன்னும் மாற வேண்டியது எவ்வளவு இருக்குதுடா அப்படின்னு சொல்றதுக்காக இந்த எக்ஸாம்பிளை சொல்றோம். அப்போ இன்னும் வேகமாக மாற்றத்தை நோக்கி நம்ம மாறிக்கொண்டு போகணும்னு சொன்னா, ஒண்ணு சமூக உறவுகள்ல, உற்பத்தி முறையில, சமூக இயக்கத்துல எல்லாத்தையும் மாற்றம் வரணும். வெறுமனே மனுஷ மனங்கள்ல மட்டும் மாற்றம் ஏற்படுத்த முடியாது, அதுக்கு புற சூழல் வேணும். ஆனா புற சூழல் ஏற்பட்டால் கூட அதை அக்செப்ட் பண்ணிக்கிற ஒரு இது பயங்கரமான சாதிய சமூகம் இது. அப்ப இந்த சமூகத்துக்கு வந்து புதிய மாற்றங்களை கேப்சர் பண்ணிக்கணும்னு சொன்னா அதை வந்து தகவமைச்சு கொஞ்சம் பாலிஷ் போட்டு எண்ணெய் என்ன தடவி நீ பாக்குற மாதிரி ஒரு பாலிஷா வச்சுக்கிட்டாதான் புதிய மாற்றம் வரும்போது அக்செப்ட் பண்ணும். இல்லைன்னு சொன்னா அப்படியே உட்காந்துக்கிட்டு தலையை திருப்பி உட்காந்துருக்கோம், மாற்றம் எங்கேயோ போயிட்டு இருக்கோம், நம்ம எங்கேயோ வந்து உட்காந்துருக்கோம். ஸோ அப்படி இருக்கிற சூழல்ல லிட்மஸ் டெஸ்ட்ல வந்து டைவர்ட் ஆயிட்டேன். ஸோ ஒவ்வொரு ஆண் வாசிக்கும் போது கிட்டத்தட்ட அப்படி ஒரு ஒவ்வொரு ஒவ்வொரு சாப்டருக்கும் நம்ம வந்து நம்மளை வந்து ஃபிக்ஸ் பண்ணி பார்த்துக்கலாம். உள்ள அந்த அந்த டெஸ்ட் டியூப்ல லிக்விடை விட்டு உடனே கலர் மாதிரிதான் இல்லையா, கலர் மாதிரிதான் இல்லையான்ற மாதிரி எங்கெல்லாம் நம்ம வந்து படுக்கையாளமா இருந்துக்கிறோம், எங்கெல்லாம் வந்து ஒரு ஏவரேஜா இருந்திருக்கிறோம், எங்கெல்லாம் பெட்டரா இருந்திருக்கணும்ன்றத ஒரு ஆண் வாசிக்கும் போது அப்படிதான் அதை நான் பார்த்தா தான் நேர்மைன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதில் இதை போன்ற அவங்க தோழி தோழி ஒரு கேள்வி கேட்டாங்க, ஏன் ஆண்கள் ஏன் பேச மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏதோ ஒரு பேட்டியில வந்து பிரபஞ்சன் பேசினப்போ எனக்கு கேட்ட ஞாபகம், எழுத்தா படிச்சுன்னா பேட்டியா ஞாபகம் இல்லை.
பெண்ணியம் பேசுவது பெண்களுக்கு எளிது, ஏன்னா அவங்க விடுதலை சார்ந்தது, அது ஆண்களுக்கு கஷ்டம். எங்க இருக்கிற சுகபோகம் எல்லாத்தையுமே நாங்க விட்டுட்டு உங்களுக்காக பேசணுமா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே வந்து பிரபஞ்சன் பதில் சொன்னதை அந்த இது ஞாபகம் இருக்கு. நான் லைவாக தான் கேட்டேன் நான். ஸோ அதுதான் ரியல் ரியல் ஃபேக்ட். நீங்க அடிச்சு போடுனாதான் வலி, தானாலாம் வந்து வராதுன்றதுதான் நிதர்சன உண்மை. ஸோ அதில் கொஞ்சம் பர்சனலாகவும் சில விஷயங்களை வந்து சொல்லலாம்னு நினைக்கிறேன், சொல்லிட்டு முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இதுல நம்ம வெறுமனே வந்து ஒரு நான் ஒரு தலித்தியம் சார்ந்த ஒரு இது மாதிரி ஒரு ஒரு அனுபவங்களை தொகுத்து ஒரு புத்தகம் வந்திருக்கு படிக்கிறேன்னு சொன்னா, சமூக ஏற்றத்தாழ்வு இருக்குது, இப்படிதான் மோசமா இருக்குது அப்படின்றத நம்ம ஏத்துக்கிறது தான் வெளியில, அதான் அதான் உண்மை, ஏத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் சென்னையில முடியுதுல, இப்பயும் வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டியை ஒன்லி ஃபார் அந்த ஒரு கம்யூனிட்டி பேரை போட்டு அதுல லாங்குவேஜ் போட்டு இவங்களுக்கு மட்டும் தான் அளவு கேட்ல போட்டு விற்கிற அளவுக்கு தான் இங்க வந்து சூழல் ஒன்றும் இருக்குது. அப்படி அப்படி போட்டுக்கிட்டு நான் ரொம்ப கௌரவமானவன் சொல்றதுக்கான தகுதியோட வாழ்றான் அவன் சிட்டிக்குள்ள. கிராமத்தெல்லாம் பார்த்து ஆணவ கொலை நடக்குதுன்னா சொல்ற காலம்லாம் மலையேறி போச்சு. இப்போ ரொம்ப ஸ்டைலிஷா நாங்கள் சென்னைக்குள்ளேயே ஆணவ கொலை பண்ணுவோம் அப்படின்ற ஸ்டேட்டஸுக்கு சென்னை நகரம் வந்துச்சு. அந்த பெருமை நமக்கு இருக்குதுல்ல இப்போ கிடைச்சிருக்கு இந்த வருஷத்துல. ஸோ அப்படிதான் இருக்கக்கூடிய சூழல்னு வச்சுக்கோங்களேன். எந்த ஒரு கம்யூனிட்டியோ நீ வேணாம்னு நினைக்கிறியோ அவர்களை ஒதுக்கி வைத்து விட்டு அவர்களுடைய உழைப்பை ஏதோ ஒரு வகையில நான் வந்து சூப்பர் மார்க்கெட் மூலியமா அந்த அரிசியை வாங்கிக்க முடியும். ஒரு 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 பட்டினத்தை சார்ந்தவருடைய உழைப்பை நான் அவர் சம்மந்தமே அவருக்கே தெரியாம நான் வாங்கிக்க முடியும். எந்த சமூகத்தையும் நான் புறக்கணிச்சுட்டு இந்த சமூகத்தை தான் வாழ்றேன்னு நான் வந்து இருக்க முடியும். ஆனா இந்த பெண்ணியம் சார்ந்த விவாதத்துல சக பெண் மனுஷியை வந்து ஒதுக்கி வைத்து விட்டு நான் வந்து வாழவே முடியாது. இது வந்து ஆஹ் சமூக சமூக யதார்த்தம். நடிக்க வேணா செய்யலாம், ரொம்ப நாள் நடிக்க முடியாது, மாட்டிக்கணும் சீக்கிரம். அப்போ ஒவ்வொரு குடும்பத்திற்குள் அந்த விஷயங்கள் வந்து எப்படி நடக்குது அப்படின்றத, மாற்றம் எப்படி நிகழ்ந்திருக்குது அப்படின்றத நம்ம விவாதிக்க வேண்டிய அவசியம் என்பது இருக்குது. இப்போ நான் நான் வளர்க்கப்பட்ட சூழல்ல எங்க வீட்டுல என்ன என்ன விஷயங்கள் இந்த புத்தகத்தினுடைய சொல்ற விஷயங்கள்ல இருந்து தலைப்புகள்ல இருந்து நான் வந்து எங்க அம்மா இரண்டு அக்காவை வந்து ஃபிக்ஸ் பண்ணி பார்க்குறோம். எங்க அம்மா வந்து ஆறாவது வரைக்கும் படிச்சவங்க. என்ன இன்னொரு ரிலேட்டிவ் எனக்கு இப்போ சமீபத்தில் கோவிட்ல இறந்தாங்க ஐம்பத்தொன்பது வயசுல. நான் பார்த்து அவங்க ஒட்டுமொத்தமா நான் இப்போ ஒரு முப்பத்தெட்டு வருஷத்துல அவங்க பயன்படுத்துறது ரெண்டே ரெண்டு தட்டு தான். அது ஒரு தட்டு ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு, புது தட்டு மாத்தினாங்க. அந்த தட்டை நாங்க யாரும் தொட்டது கிடையாது, தொட விட மாட்டாங்க. அது அவங்களுக்கான தட்டு. முதல் தட்டு அவங்க மாமா வாங்கி கொடுத்தது, அது தாய் மாமா வாங்கி கொடுத்தது. சின்னதாக இருக்கும் தட்டு. இப்ப நான் பதார்த்தம் சாப்பிட்ற தட்டு தான் அது அளவு. ஆனா அதில் தான் சாப்பிடுவாங்க, வேற யாருக்கும் அது வந்து இது பண்ணிக்க மாட்டாங்க, நாங்களும் கை வைக்க மாட்டோம். அது கொஞ்சம் டேமேஜ் ஆச்சு. அதே போல ஷேப்ல தேடி கண்டுபிடிச்சி ஒரு தட்டை வந்து வச்சிருந்தாங்க. இன்னும் எங்க வீட்டுல இருக்குது. இப்போ நான் பதார்த்தத்துக்கு அதான் யூஸ் பண்றேன் இப்போ. அம்மா நினைவா.
ஸோ அப்படி ஒரு தனித்துவமான இது. ஒரு கட்டத்தில் அக்காங்க ரெண்டு பேர் கல்யாணம் ஆகி போயாச்சு, நான் பாண்டிச்சேரிக்கு படிக்க போயாச்சு, வீட்டில் தனியாக இருக்கும். வழக்கம் போல் தனியாக அப்பா தொழிற்சங்க வேலைக்கு வெளியே போயிடுவார். தனியாக மாட்டிக்கொள்ள பெண்களுடைய இது இருக்குதுல்ல, எனக்கு கல்யாணம் பண்ணணுன்ற ஒரு டிஸ்கஷன் ஓடும், யாரும் கண்டுக்க மாட்டேங்க, வீட்டில் எந்த வேலை அந்த வேலை எல்லா புலம்பலும் இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த புலம்பல்கள்லாம் அமைதியாயிடுச்சு. பார்த்தா திருவொற்றியூர் விடியல் கலைக்குழுவோட அவன் நாடகம் மேடையிலேருந்து கூப்பிட்டு யாராவது நினைவு பரிசு கொடுங்கன்னு சொன்னாலே பதறிடுவாங்க, ஒரு நடுக்கத்துக்கு வந்துருவாங்க. வீதி நாடகத்தில் நடிக்க போயிட்டாங்க. விடியல் கலை ஜெயசங்கர் சொல்றோட வீதி நாடகம் போயிட்டாங்க. ஜெயசங்கர் எங்க அம்மா நடிக்குதுடா அப்படின்றாரு. ஏங்க அவங்க மேடையில வந்து குத்துரு போசங்க பதறுவாங்களா தெரியல, வரந்துச்சு வாங்கன்னு ரெண்டு நாள் கூட இருந்தாங்க. எனக்கு ஒரு சின்னதாக கொடுங்கன்னு கேட்டாங்க. சரி நாடகம் நடிச்சாங்க. எனக்கு ஏற்றுக்க முடியல, இவங்க நாடகம் போறானுங்களா நான் ஊர்ல இருக்க மாட்டேன், ஏய் வீடியோ எடுத்து அனுப்புங்க வா அப்படின்ட்டு. அது பேக்ல அம்மிங் பண்றது வந்தவங்க சூப்பர் ஸ்டாரா மாதிரி இல்லை, வீட்டுல எல்லா விஷயத்துலயும் அவங்களுக்கு பிரதானம், அவங்க அப்புறம் தான் மற்ற எல்லாத்துக்குமேன்ற ஒரு டாமினன்ஸ் இருக்கும். அப்படியே போய் அங்க போயிட்டு சப்மிசிவா பின்னாடி இருந்து அம்மிங் பண்றது, சின்ன சின்ன கதாபாத்திரம் கும்பலோட நின்று போறதுன்னு ஆரம்பிச்சு கதாபாத்திரம்லாம் எடுத்து நடிச்சாங்க. பிரளயரே வந்து சென்னை கலை கூட சில தேவைகள் வாங்க தோழர்லாம் கூட வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அவங்க கிளம்பி அவங்க இறந்தப்ப ஐம்பத்தொம்பது வயசு போடும்போது தோழர்கள் யாரும் ஏற்றுக்கவே இல்லை. ஏன்னா அவங்க வீட்டுல இருந்து கிளம்பி போறதுக்காக அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ரொம்ப நீட்டா. எனக்கெல்லாம் அந்த அந்த கேரக்டரே கிடையாது. அவ்வளோ நீட்டா வந்து கிட்டத்தட்ட என்ன மாதிரியே இருப்பாங்க. என்னோட கொஞ்சம் ஹைட்டு குறைவு அவ்வளோதான். அப்படியே நான் எனக்கு புடவை கட்டினா எப்படி இருக்குமோ அப்படிதான் எங்க அம்மா. அவ்வளோ நீட்டா வந்து அவங்கள வந்து வெளிப்படுத்திப்பாங்க. ரேவதியாக வந்து அதை நல்லா ரிலேட் பண்ணிக்க முடியும் நான் சொல்றதை. அப்படி அப்படி இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லா விஷயங்களும் ரொம்ப நான் கடற்கரை சார்ந்து வாழ்றேன்றனால இன்னும் சிறப்பான விஷயம் சொல்றேன். சின்னதுலேருந்து அவங்க பழக்கம் என்னன்னா, பாறை மீனோ இல்லை பெரிய வஞ்சிர மீனோன்னு சொன்னா தலை மட்டும்தான் அவங்க குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க, மற்ற கண்டெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. அந்த செனை இவ்வளவு பெருசுல இருக்கும், தனியா வறுத்து அவங்க தட்டில் வச்சு சாப்பிடுவாங்க. அந்த பழக்கம் வந்து எங்க பெருசா விருப்பமே இருக்காது. அந்த பழக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கடைசி வரை வந்து அதெல்லாமே எனக்கு வந்து இப்படி நான் ஒரு பெண்ணிய பார்வையில் இருந்தெல்லாம் நான் பார்க்கலாம் அப்சர்வ் பண்ணியிருக்கிறேன். நான் இதெல்லாம் படிச்சு பார்க்கும்போது இப்போ இருக்க வீட்டில் வந்து நான் மோசமாக தான் இருந்ததுங்களா நம்ம அப்படின்னு வந்து எனக்கு வந்து ஒரு இது வருது. அதே போல என் அக்காவை எடுத்துக்கிட்டேன்னு சொன்னா இது பெருமையா சொல்றதா அர்த்தம் இல்லை, பட் பதிவு பண்ண அவசியம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நான் திருமணத்துக்கு பிறகு பிஜி வரைக்கும் படிச்சிருந்தாங்க. திருமணத்துக்கு பிறகு தான் எம்ஃபில் பண்ணாங்க, பிஹெச்டி பண்ணாங்க. இப்போ எஸ்ஆர்எம்ல வந்து ஃபேக்கல்ட்டியாக இருக்கிறாங்க. இப்போ குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் டிரைவிங்லாம் வராதுன்னு ஆண்களே சொல்கிறோம், வண்டி ஓட்டல செட் ஆகுதுப்பா கார்லாம் அப்படின்ட்டு. இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி டிரைவிங் ஸ்கூல் போய் டிரைவிங் கற்றுட்டு இப்போ இண்டிவிஜுவலாக வண்டி ஓட்டுறாங்க.
இப்போ சின்ன காய் இருந்துச்சுன்னா டெய்லர் அவங்க புடவை கட்டுறது அவ்வளோ கடுப்பு அவங்களுக்கு. ஏ அது போட சுற்றி தலை டெய்லரு டிசைன் டிசைனாக மற்றவங்க வந்து சுடிதாரும் ப்ளவுஸும் தைச்சு தரவங்க. ஐயோ அது தலைவலி, அது புடவை கட்ட போகிறதா வரதா பஸ் ஏற முடியாது, இறங்க முடியாது. நமக்கு சுடிதார் தான். கல்யாணத்துக்கு போனாலும் எல்லாம் கேட்பாங்க, ஒரு புடவை கட்டு வரக்கூடாதாம்மா, ஏம்மா இப்படி வர அப்படின்ட்டு. எனக்கு தான் பெஸ்ட். அது என்ன மீனிங்ல வந்து ஸ்ட்ரெஸ்ல வந்து அந்த பதில் சொல்லுதுன்னு யாருக்கும் புரியாது. திருப்பி கேட்குறவங்க யோசிப்பாங்க, ஐயோ கதை சொல்ற போது அப்படின்ட்டு. அது ஒரே வார்த்தையில முடிக்கும். கட்டாயமா கேள்வி கேட்க அடுத்த கேள்வி கேட்க மாட்டாங்க அதை பத்தி. ஸோ அப்படி ஒரு அப்ரோச் இருக்கக்கூடிய நமக்கு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்ட்ல இருந்து தான் நான் வந்திருக்கிறேன். அப்போ இப்படி ஒரு பேட்டப் ஓரளவுக்கு பெட்டரான ஃபேமிலி நினைப்பீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? இந்த ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருந்துக்கிட்டு நாம சக தோழர்களில், க கல்லூரிகளில், பொது இடங்கள்ல, வேலை செய்கிற இடத்துல அவர்களை எப்படி அணுகி அணுகிருக்கிறோம், எப்படி அவங்க புரிஞ்சிட்டு இருக்கோம். தொடர்ந்து விமன் வந்து தொடர்ந்து லேட்டாக வராங்க ஆஃபீஸ்க்கு, இல்லை அடிக்கடி வந்து சிக் லீவ் போடுறாங்க, வர முடியலன்னு சொல்கிறாங்கன்னும் போது அவங்க லைஃப் எப்படி நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், ஏன் நிஜமாலேயே வராங்களா என்னைக்கா யோசிச்சிருக்கிறோமோ அப்படின்னு கேள்வி கேட்டோம்னு சொன்னால், என்னதான் பெட்டரான ஒரு பேக்ரவுண்ட்லேருந்து நீ வளர்க்கப்பட்டு வந்தாலும் அது உன் லைஃப்ல பத்து பர்சன்டேஜ் தான். தொண்ணூறு சதமானம் உன்னை இந்த சமூகம் தான் வந்து வளர்க்குது. அப்போ உனக்கு என்னதான் வீட்டில் வந்து நீ பாராட்டி என்ன சொல்லுவாங்கல்ல, என் பிள்ளை எப்படி வளர்த்துன்னு தெரியுமா அப்படின்ட்டு. நீ ஒன்றும் வளர்க்கல, சமூகம் தான் வளர்த்துன்னு. என்ன ஊட்டி கொடுத்தாலும் அதெல்லாம் வெளியே போயிடும். சமூகம் அதை விட பல மடங்கு கத்துறோம். அப்போ எல்லா மாற்றத்தையும் நீ தண்ணியிலிருந்து தொடங்குங்கள், குடும்பத்திலிருந்து தொடங்குங்கள், டைலாக் பேசுங்கிற மாதிரி தேவை. ஆனால் அதை சமூகமயமாக்காமல் அது வந்து எந்த ஒரு திருநோக்கும் நகராது அப்படின்றத நான் என் தனிப்பட்ட அனுபவமா இந்த நூலில் வாசித்ததன் மூலியமாக ஒரு ஒரு அனாலிசிஸ்குள்ள நான் போறேன். அதிலிருந்து நான் கண்டறிந்திருக்கக்கூடிய ஒரு இடமாக நான் பார்க்கிறேன். அப்போ இது மாதிரியான வெறுமனே பேசியே மாத்திர முடியுமா அப்படின்றது இருக்குல்ல, எல்லாத்திற்கும் ஒரு வேல்யூ உண்டு. அது ஏதோ ஒரு வகையில் சமூகத்துல ஒரு மாற்றத்தை நிகழ்த்தி கொண்டே இருக்கும். ஸோ அதுதான் ஒட்டுமொத்தமா வந்து ஒரு பெரிய மாற்றம் நிகழும் போது எதுல இருந்து ஆரம்பிச்சதுன்னு நமக்கு தெரியாது. மாற்றத்தை மட்டும் தான் பார்ப்போம், அவர் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு மட்டும் தான் பார்ப்போம். அந்த வெற்றிக்கு பின்னாடி பல பேருடைய உழைப்புகள் இருக்கும். அத்தனை பேர் அங்கீகரிக்கப்படுவாங்களா? நாளைக்கு இந்திய சமூகம் தமிழ் சமூகமும் ஒரு ஆண் பெண் உறவுல வந்து பெட்டரான சமூகம் மாறி சின்ன ஒரு இண்டெக்ஸ் சொல்லுதுன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு யுனெஸ்கோவோ ஏதோ ஒரு இன்ஸ்டியூஷன் பண்ண அன்னைக்கு ஒரு மூணு பேர்லாம் சொல்லுவாங்களா தெரியாது. ஸோ அதை நம்பிலாம் தோழர் எழுதிட்டு இருக்க முடியாது. ஒவ்வொருத்தரும் அது நம்முடைய சமூக கடமையாக வந்து சோசியல் பீயிங்ன்ற பற்றி விளக்கம் தோழர்கிட்ட கேட்ட பாருங்க. ஸோ அதை போல நம் சமூகமாக இயங்குவதற்கான இடைவெளிகளை உருவாக்கக்கூடிய விஷயங்களை வந்து இடைவெளி இடைவெளி நிரப்பக்கூடிய விஷயங்களை வந்து தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். ஆயிரம் விஷயங்கள் பேசினால் பத்து செயல்பாட்டிற்கு வரும். அந்த பத்து செயல்பாடே வந்து பெரிய சமூக மாற்றத்தை நிகழ்த்தும் அப்படின்றதான் வந்து கண் முன்னாடி என் காலகட்டத்திற்கும் இப்போது கல்லூரி படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் காலகட்டத்திற்குமான உறவுமுறை வித்தியாசங்கள் இருக்கக்கூடிய ஒரு பெரிய மாற்றமாக வந்து நான் பார்க்கிறேன். அந்த வகையில் இந்த நூல் ஒரு மிக மிக ஒரு முக்கியமான நூல்.
இதை பரவலாக கொண்டு போக வேண்டிய அவசியம் என்பது இருக்கிறது அப்படின்றத வந்து மீண்டும் வலியுறுத்தி சொல்றேன். அந்த வகையில் புத்தக காட்டினுடைய முதல் நிகழ்விற்கு தோழருடைய இரண்டு நூல்களையும் வந்து விவாதத்துக்கு எடுத்துக்கொண்டதற்கு வந்து தனிப்பட்ட முறையில் வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே போன்ற சமூக விவாதங்களில் பல்வேறு தளங்களில் வந்து தோழர்கள் வந்து முன்னெடுக்கணும் அப்படின்றதையும், இதுக்கு தமிழ் மேடைகளை தோழர் நான் பார்த்தது இல்லை, வந்தாங்களே தெரியல, கட்டாயமாக பயன்படுத்துவோம், கூட வந்து வாங்க. இதுவரை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த தோழர் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து முடித்துக் கொள்கிறேன். நன்றி.